திருப்பூர் மாவட்ட பிரிட்ஜ்வே காலனி அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் தலைமை அலுவலகத்தில் தகுதி வாய்ந்த தலைமையும் திறன் வாய்ந்த தொண்டர்களும் என்ற தலைப்பில் ஆலோசனைக் கூட்டம் சங்க தலைவர் ஜி.கே. விவசாயமணி என்கிற ஜி. சுப்பிரமணி தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றியம், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்து தெரிவித்தனர். கூட்ட முடிவில் சங்க தலைவர் ஜி.கே. விவசாயமணி அவர்கள் புதிதாக சங்கத்தில் சேர்ந்த உறுப்பினர்களை வரவேற்று சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.
சொன்னா பத்தாது, நீங்க அனைவரும் கூடி சொல்லும் போதுதான் தகுதியான தலைமையா தகுதியற்ற தலைமையான்றது உங்க வாயிலிருந்து வர்ற போதுதான் அதை எடுத்துக்க முடியும். நான் தகுதியான பிரச்சனைகளை தகுதியான நேரத்தில் தகுதியான டைம்ல செஞ்சா மட்டுமே அதுக்கு ஒரு தீர்வு வாங்க முடியும். நீங்க இன்னைக்கு சொல்லி அடுத்த 5 வருஷம் சென்று அதை சொன்னோம்னா அதுக்கு பேர் தீர்வு கிடையாது. அந்த அர்ஜென்ட்டுக்கும் ஆபத்துக்கும் தேவையான நேரங்களில் செய்யும் போதுதான் அந்த தலைமைக்கு ஒரு நல்ல அழகா இருக்கும், அன்பாகவும் இருக்கும். அதைத்தான் நம்ம அப்பப்ப சொல்லி தர்றோம்.